தக்காளியை விஷ பழம்னு நினைச்சு பயந்து அலறிய ஐரோப்பியர்கள். தக்காளியோட சுவாரஸ்யமான வரலாறு பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நம்ம சமையலறையோட முதல் காய்கறி அப்படின்னாலே அது தக்காளி தான். தங்கத்தோட விலை உயர்வை போல தக்காளியோட விலையை இல்லத்தரசிகள் எப்போதுமே கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தக்காளியோட தாய்நாடு தமிழ்நாடு கிடையாது. பெரு, மெக்சிகோவில இருந்து அர்ஜென்டினா வரையான தென் அமெரிக்க நாடுகள். தக்காளியோட அறிவியல் பெயர் லைகோபெர்சிகம். இந்த சொல்லோட அர்த்தம் என்னன்னா ஓநாய்கள் உண்ணும் பழம். ஆமாங்க, ஓநாய்கள் தக்காளியை விரும்பி சாப்பிடுமா. மணித்தக்காளி, பேத்தக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இனங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய தென் அமெரிக்க தக்காளியை தமிழர்கள் சீம தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்தில் தக்காளி உள்ளிட்ட வெளி உலக காய்கறிகளை சாப்பிட ஐரோப்பியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, பயந்தாங்க. காரணம், இந்த காய்கறிகள் பற்றி பைபிளில் குறிப்பிடாதது தான். பிரிட்டிஷ்காரர்கள் ஆரம்ப காலத்தில் இதை விஷக்காய்னு நினச்சி பயந்தாங்க. காரணம், பழுத்த தக்காளி பழத்தை மட்டும்தான் சாப்பிடணும். மாறா ஆரம்ப காலத்தில் ஐரோப்பியர்கள் தக்காளி செடியோட இலை, பழுக்காத காய் போன்றவற்றை தங்களுக்கு தெரிந்த பாணியில சமைச்சு சாப்பிட்டாங்க. இதனால பலருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு, சில நேரம் உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கு. தக்காளியோட இலைகள் விஷத்தன்மை கொண்டது. ஒரு மனுஷன் 450 கிராம் வரை தக்காளி இலைகளை சாப்பிட்டா நிச்சயம் உடல்நலக்குறைவு ஏற்படும். அதே மாதிரி தக்காளி செடியோட தண்டு, வேர் ஆகியவையும் நச்சுத்தன்மை கொண்டவை. அதே போல பச்சை தக்காளி நச்சுத்தன்மை கொண்டது. கசப்புத்தன்மை இருந்தாலே நிச்சயம் நாம் அதை சாப்பிடக்கூடாது. நச்சுத்தன்மை கொண்ட பாகங்களை கிலோ கணக்கில் சாப்பிட்டா இரைப்பை, குடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா தக்காளி பழத்தை மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிறத ஐரோப்பியர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தக்காளியோட சுவையையும் பயனையும் அறிஞ்ச பிறகு ஐரோப்பியர்கள் வரவேற்பு அளிக்க தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் பயிரிட தெரியாம நஷ்டம் அடைஞ்சாலும் பின்னர் சுதாரிச்சு விளைச்சலை அதிகரிச்சாங்க. Golden apple, German golden apple, love apple உள்ளிட்ட பெயர்களில் தக்காளியை அழைக்க தொடங்கினாங்க. 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் இத்தாலியர்கள் தக்காளியை மேஜையை அலங்கரிக்கும் பழமாவே பயன்படுத்த தொடங்கினாங்க. 19ஆம் நூற்றாண்டுல பிரெஞ்சுக்காரர்கள் தக்காளியை தி ஆப்பிள் ஆஃப் லவ்னு சொன்னாங்க. ஜெர்மானியர்கள் தி ஆப்பிள் ஆஃப் பாரடைஸ்ன்னு சொன்னாங்க. மெக்சிகோ அசுடக் நகரத்தை அழிச்ச ஸ்பெயின் படையெடுப்பாளர் ஹெர்னன் காட்ஸ் அப்படிங்கிறவர் தான் தக்காளி விதைகளை ஐரோப்பியாவுக்கு எடுத்துட்டு போய் பயிரிட்டிருக்காரு. இராணுவ வீரர்களும் அதை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தக்காளி அப்படின்னாலே சிவப்பு நிறம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் தக்காளியில் மொத்தம் 10,000 வெரைட்டிகள் இருக்கு. கருப்பு, வெள்ளை, மஞ்சள், பச்சை நிறங்கள்லையும் தக்காளிகள் இருக்கு. தக்காளியை நம்ம காய்கறி பட்டியலில் சேர்த்தாலும் உண்மையில் அது ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பல வகையை தான் சாரும். நம்ம ஊர்ல பழக்கடைகளில் தக்காளியை விற்காம காய்கறி கடையில விற்கிறதால அது காய்கறியாவே மாறிவிட்டது. அமெரிக்கால பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கு வரி விதிச்ச போது தக்காளியை எந்த பட்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. காரணம், தக்காளி அதிகாரப்பூர்வமா ஒரு பழம், ஆனா காய்கறியா நடைமுறையில பின்பற்றப்படுது. அப்போதான் அமெரிக்க உச்சநீதிமன்றம் காய்கறி என்றால் இலை, தண்டு, வேர் ஆகியவைதான் அப்படின்னு வரையறுத்தாங்க. அமெரிக்கர்களோட பிரதான காய்கறி தக்காளி. 94% அமெரிக்கர்கள் தங்கள் வீடுகளில் தக்காளி செடி வளர்க்குறாங்க. தக்காளியில சக்தி வாய்ந்த மருத்துவ குணங்கள் இருக்கு.
இது புற்றுநோயோட அபாயத்தை குறைக்குது, இருதய நோய்களை தடுக்குது, சிகரெட் புகையால ஏற்படுற புற்றுநோய் பாதிப்புகளை குறைக்குது. தாதுக்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு தக்காளியில. மேலும் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது, இரத்த அளவை கட்டுப்படுத்துது, பித்தப்பை கற்களை கரைக்குது, இரத்த கட்டிகளோட தீவிரத்தை குறைக்குது, வீக்கத்துக்கு சிகிச்சை அளிக்குது. தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால அதோட தரத்தையும் சுவையையும் குறைக்குது. ஆக்சிஜனேற்றியான லைகோபின் தக்காளியில அதிகமாக இருக்கு. இது சில வகை புற்றுநோய்களை குறைக்க உதவுது. தக்காளி விதைகள் விண்வெளிக்கு எடுத்து செல்லப்பட்டு ஆராய்ச்சியும் செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.